Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஜெல்லி. இது என்னோட ஐடியா தான். நான் ரொம்ப நாள் அம்மாட்ட கேட்டிருந்தேன், அதனால் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வந்து ஜெல்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ரெண்டு ஆரஞ்சு எடுத்துருக்கோம். அந்த ரெண்டு ஆரஞ்சுலேயும் விதெல்லாம் எடுத்துருங்க, எல்லா விதையும் எடுத்துருங்க. ஒரு விதை வந்தால் கூட ரொம்ப கசப்பு தெரிஞ்சிடும். எல்லா விதையும் எடுத்துருங்க. இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து வடிகட்டலாம். இது எதுக்கு வடிகட்டணும்னா அந்த தோல்லாம் வந்து இதாக அதெல்லாம் போகக்கூடாது, அதனால வடிகட்டுறோம். ஃபுல்லாக வடிகட்டிட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து ஸ்பூன் வச்சு கலக்கலாம்.
இதை புடி புடி கையில். அறிவு கருத்தை இப்படி இப்படி.
எந்த அளவு ஜூஸ் கிடச்சிருக்கோ அந்த அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயை வந்து கேஸில் வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்லோவில் வைங்க கேஸ், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எட்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகரு. கலக்கிக்கிட்டே இருக்கணும் அது கரையிற வரையும். ஃப்ளேவருக்காக ஆரஞ்சோட தோல் கால் டீஸ்பூன் சீவி சேர்த்துக்கிறோம். அது சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சு கடல் பாசி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். தண்ணியெலாம் வடிச்சிடணும். இப்போ வந்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சிட்ட பின்னாடி கடல் பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ ஹையில் வைக்கலாம். அது ஒரு மாதிரி நர மாதிரி வரும். நர வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா நர மாதிரி பொங்கிரும். இது வந்து ஒரு மாதிரி நர மாதிரி வரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நர மாதிரி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம் திருப்பி. ஏன்னா அந்த நரெல்லாம் இருக்கிறதுனால திருப்பி வடிகட்டிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி ஃபேன் கடியில் ஆற வைக்கலாம். ஆற வச்சுட்டு காமிக்கிறோம். ஜெல்லி நல்லா ஆறி ஆறிடுச்சு. மோடில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மோடில் ஊற்றிக்கோங்க. ஜெல்லி நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச மோல்டில் ஊற்றிக்கோங்க. எங் எனக்கு இந்த மாதிரி மோல்டுனா ரொம்ப பிடிக்கும். ஹார்ட் ஷேப்பு, அப்புறம் இந்த மாதிரி ஷேப்பு எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.